Hi all, good morning. இன்றைக்கி ஈஸ்டர் டே. நம்ம இன்றைக்கி ஈஸ்டர் டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். மார்னிங் எந்திரிச்சோன்னா நம்ம செடிக்கெலாம் தண்ணி விட்டாச்சு. டெய்லி ரொட்டீன் இது. ஆலுவேரா மணி பிளான்ட்டுக்கு தண்ணி விடுறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான், முட்டை தோசை. மார்னிங் சர்ச்சு போகிறனால பெருசாக எதுவும் செய்யலை. முட்டை தோசை சாப்பிட்டுட்டு நம்ம சர்ச்சு ரெடி ஆயாச்சு. சர்ச்சுக்கு நாம் கிளம்பியாச்சு. இது என்னோடய சின்ன பையன் டேவிஸ். நம்ம பக்கத்தில் தான் சர்ச்சு. நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம். அந்தோனியார் சர்ச்சு. நம்ம கார்லேயே கிளம்பியாச்சு. பசங்கள்லாம் எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறாங்க, எல்லோரும் ஹாப்பி ஈஸ்டர் சொல்கிறாங்க. இங்கே தான் நம்ம ரெகுலராக வருவோம். அந்தோனியார் சர்ச்சு பழங்கானத்தில் இருக்க அந்தோனியார் சர்ச்சு தான் நம்ம எவ்ரி வீக் வருவோம். நம்ம ஈஸ்டருக்கும் இங்கே தான் வந்திருக்கோம். மாஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லோரும் ப்ரேயர் முடிஞ்சு சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. ஈஸ்டர்னால் அங்கே சரியான கூட்டம் சர்ச்சில். ஈஸ்டர்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி மட்டன், சிக்கன் இதான் இன்றைக்கி சமையல். டீட்டெயில் வீடியோலாம் எடுக்க முடியலை, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போடுறேன். Mutton biryani, mutton soup ready பண்ணோம். அதுக்கப்புறம் mutton chicken chicken gravy ready பண்ணியிருந்தேன். இதுதான் இன்றைக்கி நம்மளோட ஈஸ்டர் ஸ்பெஷல் சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி வீடியோலாம் நெக்ஸ்ட் டைம் நான் போடுறேன். மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட mutton biryani ready. Side by சைடில் குக்கரில் chicken pepper chicken gravy ready ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன நம்ம ஈஸ்டருக்கு என்னென்ன சாப்பிட்டோம், ஸ்பெஷலாக சமைச்சோம் அப்படின்னா மட்டன் பிரியாணி. இது நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். Mutton biryani, chicken gravy, onion raita, mango இருந்துச்சு. வரும்போதே மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். மேங்கோ டைஜஷனுக்காக ஒரு ஜூஸு. இதுதான் நம்மளோட ஈஸ்டர் ஸ்பெஷல். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங். Thank you. Happy Easter again. Thank you all. Bye.